என்று தன்னுடைய மனதிலே உதித்து இவர்தான் வர வேண்டும் என்று அழைத்தவர், யார் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழைக்க வேண்டும் என்று விரும்பியவர், இந்த நூலை எழுதியவர். போர்கள் ஓய்வதில்லை என்ற நூல். இந்த நூல் நூலாக இருந்தாலும் போர்கள் ஓய்வதில்லை என்றாலும் ஐயாவினுடைய வாழ்க்கையில் போர்கள் ஓயவில்லை. ஐயா ஓயவில்லை. ஐயா ஓயாத காரணத்தால் போர்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே போர்கள் ஓய்வதில்லை. இப்பொழுது நூல் வெளியிடப்படுகிறது. இந்த நூலை எழுதி வெளியிட காரணமாக இருக்கிற நூலாசிரியர் நம்முடைய சமூக நீதி காவலர், இன்று நாட்டு மக்களால், அடித்தட்டு மக்களால், உழைக்கும் மக்களால் ஐயா அவர்களை கடந்து இங்கு காவல் தெய்வமாக வணங்குகிற வணக்கத்திற்குரிய சமூக நீதி காவலர், நூலாசிரியர், விழாவில் ஏற்புரை வழங்க இருக்கிற வணக்கத்திற்குரிய மருத்துவர் ஐயா அவர்களே, உங்கள் அனைவரின் சார்பிலும் ஐயா அவர்களை வருக வருக என நெஞ்சார வரவேற்கிறேன். அதை போல இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை ஏற்பவர் நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய கட்சியினுடைய தலைவர், இந்திய நாட்டு தலைவர்கள், உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த சுகாதாரத்துறை அமைச்சர் உலகுக்கு வழிகாட்டுகிறார் என்று பாராட்ட பெற்று மரியாதைக்குரிய நம்முடைய கட்சியின் தலைவர் சின்னையா அவர்கள் தலைமையேற்க வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என நெஞ்சார வரவேற்கிறேன். ஐயா அவர்கள் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று விரும்பியவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. கிராமத்தில் பிறந்தவர், தன்னுடைய பொது வாழ்க்கையில் அரசியலில் நுழைந்து அரசியலை கடந்து இந்த நாட்டு மக்களுக்கு கல்வியை வழங்க வேண்டும் என்று கல்வி நிறுவனங்களை தொடங்கி அந்த கல்வி நிறுவனம் ஆள் போல் தலைத்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழ்நாட்டின் எல்லையை கடந்து இந்தியாவின் எல்லா மாநிலங்களுக்கும் சென்று இன்று உலக நாடுகளை கடந்து உலக நாடுகளை எல்லாம் ஈர்த்து ஒரு வேலூர் பல்கலைக்கழகம் என்ற மிகப்பெரிய நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிற வேந்தர். அப்படி வேந்தர் என்ற நிலையோடு கல்வி தந்தையாக வழங்குகிற அவர் கல்வியை கடந்து எல்லா தளங்களிலும் கால் பதித்து வருகிறார். வேளாண்மை எப்படி இருக்க வேண்டும், வேளாண்மைக்கு அடித்தளமாக இருக்கிற நீர் மேலாண்மை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், தன்னுடைய உயிரினைய மொழி தமிழ் எப்படி இருக்க வேண்டும் என்று இப்படி பன்முக தன்மையோடு வழங்குகிற ஒரு செயற்கரிய சக்தியாக மாமனிதராக வழங்குகிறது தான் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று ஐயா அவர்கள் விரும்பினார்கள். அப்படி நூலை வெளியிட வந்திருக்கிற பன்முகை பன்முகத்தன்மை கொண்ட மிக சக்தி வாய்ந்த மனிதராக நாம் எல்லாம் பார்க்கிற விஐடி பல்கலைக்கழகத்துடைய வேந்தர், பெரும் மதிப்பிற்கும் போற்றுவதற்கும் உரிய முன்னாள் அமைச்சர் சாதனையாளர் ஐயா விஸ்வநாதன் அவர்களை உங்கள் அனைவரும் சார்பிலே வருக வருக என நெஞ்சார வரவேற்கிறேன். அதே போல நூல் யார் பெற வேண்டும் என்று ஐயா அவர்கள் விரும்பியவர், அவர் தென் தமிழ்நாட்டில் இளமையில் பிறந்து தென் தமிழ்நாட்டில் வளர்ந்தாலும் கூட சென்னையில் கால் பதித்து அவருடைய அண்ணா செய்த சாதனையை, அவருடைய அண்ணா செய்த சாதனையை அந்த வழியில் ஒரு தொழிலதிபராக தொடங்கியவர், திகழ்ந்தவர். அதையும் கடந்து தன்னுடைய தாய்மொழி பற்றின் காரணமாக, தாய்மொழி நம்முடைய தமிழ் மொழி எப்படியெல்லாம் கலாச்சாரத்தை பண்பாட்டை உருவாக்குகிறது, இந்த மொழி உலகுக்கு எடுத்து சொல்லக்கூடிய எல்லா மனிதனாலும் நெறியோடு வாழக்கூட வாழ வாழ வேண்டும் என்று எடுத்துரைக்கிற உலக பொதுமறை என்று போற்றப்படுகிற வாழ்வியல் நெறியை விளக்குகிற திருக்குறளாருக்கு பெருமை சேர் திருக்குறளுக்கு பெருமை சேர்க்கிற வகையில், திருவள்ளுவரை எடுத்துக்காட்டுகிற வகையில் உலகம் முழுவதும் சென்று உலக திருக்குறள் பேரவை என்ற அமைப்பை தொடங்கி உலகம் முழுவதும் திருக்குறளை பரப்பி வரக்கூடியவர், திருவள்ளுவர் சிலையை உலகெங்கும் நிறுவி வரக்கூடிய மகத்தான ஒரு சக்தி தலைவராக விளங்குகிற மரியாதைக்குரிய உலக திருக்குறள் பேரவையினுடைய நிறுவனர், மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பெரியவர் ஐயா விஜிபி சந்தோஷம் அவர்களை வருக வருக என நெஞ்சார வரவேற்கிறேன். நிறைவாக நன்றி சொல்ல இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் action king A K Murthy அவர்களையும், இங்கே வருகின்றிருக்கிற உங்களையும், இந்த செய்தியை நாட்டுக்கு உலகுக்கு எடுத்து சொல்ல வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவரையும் உங்கள் அனைவரும் நெஞ்சார வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூலை பற்றி